அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இவங்க ஸ்டார்டிங்கில் இருந்தாங்க. இதை யாரோட வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குமரனோட அக்காவாக வந்து பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் வந்து பிக் பாஸ் போகிறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வந்திருக்கு. அவங்க தான் வந்து ஆடிஷன் போயிருக்காங்க, அவங்க தான் வந்து ஆடிஷன் செலக்ட் ஆகியிருக்காங்க, அவங்க தான் வந்து பிக் பாஸ் போகிறாங்க. இன்றைக்கி ஈவினிங் கூட நமக்கு பிக் பாஸ்லேருந்து, அதாவது டெலிவிஷன், விஜய் டெலிவிஷன்லேருந்து அப்டேட் வருது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தாங்க. நம்ம மற்ற அவங்க எல்லாருமே வந்துட்டு லட்சுமி பிரியா போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. லட்சுமி பிரியா போகலை, குமரனோட அக்காவாக வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க பேர் எனக்கு தெரியாது, அவங்க வந்து தான் வந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபங்க்ஷன் போயிருந்தாங்க இல்லையா, ஆடி அவார்டு ஃபங்க்ஷனுக்கு, அதில் வந்து அவங்க அவங்களோட நின்று ஃபோட்டோ எடுத்ததை நம்மளோட குமரன் வந்து அவ அவரோட இன்ஸ்டா பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா அவரோட சிஸ்டராக அவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. அப்புறம் தாத்தா விஜய் எல்லாரோடையும் சேர்ந்து அவர் வந்து எடுத்ததை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் அவங்க தான் வந்து பிக் பாஸ் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லட்சுமி பிரியா நான் போகலை, என்னை ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து அவங்க போக மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. யார் யார் போகிறாங்க, யார் யார் போகலை அப்படிங்கிறது நமக்கு எப்படியும் ஒரு ரெண்டு நாளில் தெரிஞ்சிருங்க. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அது வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ப்ரொமோவே இன்னி வரல, ப்ரொமோ வந்துருச்சு, இன்றைக்கி விடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் ஆகும், அதான் அதுக்கப்புறம் தான் தெரிய வரும்.